Hi friends, welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஃப்ரைடே என்னுடைய மார்னிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இது மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் வீடியோஸு தொடர்ந்து பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னால கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துக்கலாம்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு அஞ்சே முக்காலுக்கு தான் எழுந்துமே. ஏன்னா நைட்டெல்லாம் குட்டி பொண்ணு தூங்காமல் அழுதுகிட்டே இருந்ததுனால தூங்குறதுக்கே நைட்டு ஒரு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாலு மணி நேரம் தூக்கம்தான். சரின்னு சொல்லிட்டு தூங்கி முடிச்சு எழுந்துட்டு இப்போல்லாம் பொழுது ரொம்பவுமே சீக்கிரமாக விடிஞ்சிறாப்புல இருக்குது. ஏன்னா நான் இப்போ வீடியோ எடுக்கிறதே ஒரு அஞ்சே முக்காக்கு அஞ்சே முக்காக்கு இந்த அளவுக்கு வெளிச்சம் இருக்குது. முன்னெல்லாம் ஆறே கால் ஆறரைன்னா கூட வெளிச்சம் இருக்காது. வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா ஃபோனில் நம்ம இப்போ தான் ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால எந்த ஒரு கேமராவோ லைட்டிங்கோ எதுவுமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற வெளிச்சத்தை வச்சு அப்படியே தான் எடுத்துகிட்ருக்கோம். சரி, இன்றைக்கி ஃப்ரைடே தானே, கொஞ்சம் சிம்பிளாகவும் அழகாகவும் எதனாச்சும் ஒரு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலர் கோலம் போடுறது எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அதுவும் நல்லா பிரைட்டாக இருக்கிற கலரை வச்சு போடுறப்போ ரொம்ப அழகாகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. வாசல் இந்த மாதிரி டைமில் பார்க்கறதுக்கு நம்ம வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரியே தோணும். அப்படின்றதுனால இந்த மாதிரி அழகாக போடலான்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தேன்.
அழகாக கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுருந்தேன்.
இந்த பூ கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நான் யூடியூப்பில் தான் பார்த்து போட்டிருந்தேன். இதுக்கு அழகாக கலர் கொடுத்துருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். என்கிட்ட கலர் இல்லை அப்படின்றதுனால செம்மண் நல்லா இட்டு கொஞ்சம் அழகாக பார்க்கறதுக்கு அழகாக இருந்த மாதிரி. ஏன்னா இந்த அழகான கோலம் போடுறப்போ நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். நம்ம வாசல் நான் அப்படி தான். ஏன்னா நான் போட்டுட்டோம்னா அப்பப்போ போய் பார்த்துட்ருப்பேன், கோலம் நல்லா இருக்கா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. இன்னும் கலர் மாவு போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் இல்லை அப்படின்றதுனால சரின்னு விட்டாச்சு. கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி வந்துட்டு இருந்தது. நான் தான் சொல்லியிருக்கேன்ல, எப்போவுமே அஞ்சே முக்கால் இல்லை ஆறு மணிக்குள்ளே கண்டிப்பாக தண்ணி விட்டுருவாங்க. நல்லா கலர் போட்டுட்டு என்ன போடுறதுன்னு தெரியல அப்படின்றதுனால சரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டிசைன் போட்டு விட்டுட்டேன். இதுவுமே பார்க்குறதுக்கு அழகாக தான் இருந்தது. ஆனால் இதை விட கலர் நல்லா பிரைட்டான rose colour, sky blue colour, இந்த மாதிரி கலர், க்ரீன் கலர் இதெல்லாம் வச்சு கலர் பண்ணியிருந்தால் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். சரி, இன்னொரு நாளைக்கு போட்டுக்கலாம். ஏன்னா என்ன ஃபங்க்ஷன் டைமு அந்த மாதிரி டைமில் கலர் கோலம் போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த இதெல்லாம் உக்காஞ்சி போட்டுட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக அத்தை திட்டுவாங்க. அதுவும் வீ ஃபோனு பார்த்தாலே ஒரு மாதிரி அப்படியே ட இதுவாயிடுறாங்க. எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாகவே இருக்கும். அப்படின்றதுனால அந்த அளவுக்கு நான் வீடியோஸே எடுக்க மாட்டேன். அத்தை தூங்கிட்டு இருக்கிற டைமில் தான் எடுப்பேன். இப்போ ரெண்டு நாளாக தான் எடுத்துகிட்ருக்கேன். அது வியூஸும் அந்த அளவுக்கு போகவும் மாட்டேங்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியலை. சரின்னு சொல்லிட்டு தண்ணி வராததுனால பக்க அங்கே பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு ஆயா வந்து தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஏம்மா பாப்பா நைட்டெல்லாம் அழுதுகிட்டே இருந்தா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க.
தெரியலையா, எதுக்காக அழுதானே தெரியல. உடம்பு மேலே படுத்துட்டு இருந்தா படுத்துட்ருக்கா, கீழே போட்டாலே அழ ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு மணிக்கு போல் தூங்கிட்டா. மந்திரம்னா போடுறது தானே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போய் கா ரெண்டு நாளாக போட்டுட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி ஒரு நாள் போட்டால் மூணு நாள் சரியாக போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அப்படியே தண்ணி பிடிச்சிட்டு இருந்தேன். நான் வந்து இந்த பித்தாம்பரி பவுட்ரு வச்சு விளக்குனோம்னா அது குடிக்கிறப்ப தண்ணி ஒரு மாதிரி ஸ்மெல் வருது அப்படின்றதுனால புளி வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம சோப் ஆயிலில் வச்சு பாத்திரம் கழுவோம்ல, அந்த சோப் ஆயில் வச்சு தேய்ச்சோம்னா ரொம்பவுமே பளிச்சுன்னு ஆகிடுது. இது நான் எப்பவுமே புளி மட்டும் தேய்ச்சிட்டு அப்படியே கழுவிட்டு குடிச்சிடுவேன். ஆனால் இந்த சோப் ஆயில் போட்டு தேய்க்கிறப்போ கொஞ்சம் மண் கல் வச்சு தேய்க்கிறப்போ ரொம்பவுமே பிரைட் ஆகிடுது. அப்படி தான் தேய்ச்சி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு புளியை போட்டு ஊற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அந்த சோப் ஆயில் வச்சு தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கெல்லாம் தண்ணி பிடிச்சிட்டு வெளியே வந்து அத்தையை தண்ணி பிடிச்சி ஊற்றிக்கிறேன்னு சொன்னாங்க. அப்படின்றதுனால குடிக்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு பிடிச்சிடுவேன். ஒரு ஒரு குடமா பிடிச்சி எடுத்துன்னு வந்து வச்சுட்டு இருந்தேன். தண்ணி பிடிக்கிறது ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தான் வரும். அதுக்குள்ளே தண்ணி எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வீட்டில் வேலை சீக்கிரம் சீக்கிரமாக ஆகும். அத்தை ஃபஸ்ட்லலாம் அந்த தண்ணி வரப்போ துணியெல்லாம் துவைச்சி போட்டு போயிடுவாங்க. இப்போ துவைக்க மாட்டேன்றாங்க. நான் எதை துவைக்கணும் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு குடிக்கிறதுக்கு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் தண்ணி பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் இதெல்லாம் பிடிக்கிறதுக்கே ஏழே கால் போல் ஆகிடும். அதுக்கப்புறம் எனக்கு காலையில் டீ குடித்தா தான் அந்த டேவே ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி தூக்க கலக்கத்துலேயே பைத்தியம் மாதிரி சுற்றிக்கிட்டு இருப்பேன். அந்த டீ நல்லா இன்றைக்கி கொஞ் இஞ்சி ஏலக்காயெலாம் போட்டு குடிக்கலாம் அப்படின்ற மாதிரி ப்ள ஸோ நினச்சி இஞ்சி ஏலக்காயெலாம் தட்டி போட்டு நல்லா சுட சுட எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் குடிக்கணும் அப்படின்றதுனாலேயே நான் இந்த தண்ணியெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு மட்டும் செய்யாமல் சாப்பாடு செய்கிறதுக்கு முன்னாடி ரிலாக்ஸாக த டீ குடித்தா தான் எனக்கு டீ குடித்தாப்புலே இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டீ குடிப்பேன். அதே மாதிரி காலையில் நாலு மணிக்கு எழுந்துக்கிட்டேன் அப்படின்னாலும் அந்த வாசலை கூட்டி கோலம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் டீ போட்டே குடிப்பேன். ஏன்னா டீ குடிக்கிறப்ப அது ரசித்து ருசித்து குடித்தா தான் குடித்தாப்புல எனக்கு இருக்கும் அப்படின்றதுனால தான். சரின்னு டீயெல்லாம் ஆற்றிட்டு அத்தைக்கும் ஒரு கிளாஸ் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு இருந்தேன். அத்தை வந்து தண்ணி காய வைக்கிறேன்னு சொல்லிட்டு காய வச்சுட்டு இருந்தாங்க. இது வந்து நம்ம வீட்டுக்கு புதுசாக எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த செடி எப்படி வளர்க்குதுன்னு எனக்கு தெரியல. ஒரு கண்ணாடி கிளாஸில் தண்ணி ஊற்றி அப்படியே போட்டு வச்சுருந்தேன். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. எனக்கு இந்த செடிங்கெல்லாம் வளர்க்குறதுக்கு கொஞ்சம் ஆர்வம் இருக்கும் அப்படின்றதுனால அதை ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து அரிசி கம்மியாக இருக்குது அப்படின்னால சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சுருந்தேன். சப்பாத்தி எனக்கு வெயில் காலத்தில் சப்பாத்தி சாப்பிட்றியாம்மா அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் அரிசி கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால காலையில் சப்பாத்தி செஞ்சுட்டு மதியமாக கொஞ்சமாக சாதம் வடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துக்கு வந்து சாதம், கத்திரிக்காய் குழம்பு, முட்டை இதை தான் வேக வச்சு வச்சுருந்தேன். காலையில் சப்பாத்தி குட்டி பொண்ணுக்கு கொஞ்சமாக ஃபஸ்ட்டு அவளுக்கு ஃபஸ்ட்டு சுட்டுடலாம், அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு வந்து சுட்டுக்கலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அத்தை வந்து ஒரே முட்டை சுட்டுடு, ஃபஸ்ட்டு அவளுக்கு சுட்டுத்தான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு சுடுறதுக்காக தான் வச்சுன்னு தவாவை. சரி அப்படியே செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் குளித்து செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் ரிலாக்ஸாகவே இருந்தது. எதுக்கு இப்போ சேரீ கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, துணிங்கெல்லாம் ஒரு வாரமாக துவைக்காமல் இருந்ததுனால துணி அந்த அளவுக்கு டெய்லி யூஸ் பண்ணுற துணி இல்லை அப்படின்றதுனால சேரீ கட்டியிருந்தேன். இது எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இந்த சேரீ ரொம்பவுமே கம்ஃபர்டபுளாக இருக்கும், மங்களகரமாகவும் இருக்கும். மண் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால சேரீ கட்டிட்டு துணியெல்லாம் இருந்ததுனால அதெல்லாம் துவைச்சி போட்டுட்டு, அரிசி இல்லைன்னு சொல்லியிருந்தேன்ல, இந்த ட்ரம்மில் ஒரே ஒரு கிளாஸ் தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஊற வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா மதியத்துக்கு சாப்பாடு செய்யணும்ல, சாப்பிடாமலாம் இருக்க முடியாதுல்ல. நான் மட்டும்னாலும் அந்த சப்பாத்தி வச்சு அப்படியே ஓட்டிகிட்டு இருப்பேன். மாமாவும் இருக்காருன்னா கண்டிப்பாக அவர் திட்டுவார் சாப்பாடு செய்யலைன்னா. இருக்கிற அரிசி சொல்லிகிட்டு இருக்கேன் வாங்கிட்டு வான்னு சொல்லிவிட்டு. யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அரிசி ஊற வைக்கிறப்போ ஒரு ப வாய் கைப்பிடி ஒரு கைப்பிடி எடுத்து வாயில் போட்டுப்பீங்கன்னு. ஜேசிபி வந்து இது நெல் மிஷின் வந்துருந்தது, அதை போய் பார்த்துட்டு வந்திருந்தேன். யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெல் மிஷின் இந்த ஜேசிபி இதெல்லாம் வந்தால் கண்டிப்பாக போய் கீழே இறங்கி போய் பார்ப்பேன். எங்கே இருந்தாலும் போய் பார்த்துருவேன். அதுக்கப்புறம் துவைச்சி வச்ச துணியெல்லாம் நல்லா காஞ்சிட்டு இருந்தது. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு மூணு மணி நேரத்தில் நல்லா காஞ்சிருது. சரின்னு அந்த துணியெல்லாம் மடித்து எடுத்துன்னு போய் பீரோவில் எது எது எங்கெங்கே வைக்கணுமோ அங்கங்கே வச்சுட்டு சில்லுன்னு ஏதாச்சும் சாப்பிட்லான்னு ஃப்ரிட்ஜு திறந்து பார்த்தா கொஞ்சமாக ஐஸ் இருந்தது. அருண் ஐஸ்கிரீம் தான். அது கூட ஒரு மஞ்சு இருந்தது. என்னன்னு தெரியல, ஸ்வீ ஸ்வீட் கிரேவிங்ஸாக இருந்தது அப்படின்றதுனால இந்த மஞ்சும் இந்த ஐஸுமே சாப்பிட்டுருந்தேன். கொஞ்சமாக தான் இருந்தது. குட்டி பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாததுக்கு அதுக்கு முன்னாடி வாங்கின்னு வந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஐஸ் சாப்பிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரத்து ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா கத்திரிக்காய் காரக்குழம்பு, முட்டை சாதம் ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்படியே ஈவினிங் வந்து கொஞ்சமாக உருளைக்கிழங்கு வேக வச்சிருந்து கொஞ்சம் மிச்சமாக இருந்தது. அது உருளைக்கிழங்கு மசாலா போண்டா செய்யலான்னு செஞ்சு சாப்பிட்டு வந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அவ்வளோதான், இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.